நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, நாளை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை, முழுவதுமாக உள்ள அமாவாசை. ஓராண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்த பலனை பெற இதை மட்டும் பண்ணுங்க. வருடம் முழுவதும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதே அல்லது எள்ளும் தண்ணீரும் இறைத்தே வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்கும் என சொல்லப்படுகிறது. அப்படி பித்ருபட்சத்தின் பதினைந்து நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைக்க முடியாதவர்கள் பித்ருபட்சத்தின் நிறைவாக வரும் மகாலய அமாவாசை அன்று பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் பித்திருக்களின் ஆசியை பெற முடியும். பித்திருக்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி தங்கியிருக்கும் இந்த பதினைந்து நாட்களும் பித்திருக்களை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். மகாலய அமாவாசை அன்று சில குறிப்பிட்ட முறையில் தர்ப்பணம் கொடுத்து பித்திருக்களை வழிபடுவதால் பித்திரு தோஷத்திலிருந்து வழிபடுவது விடுபடுவது மட்டுமின்றி ஓராண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலனும் கிடைக்கும். இந்த மகாலய அமாவாசையின் சிறப்புகளை பார்க்கலாம். உத்தராயண காலத்தில் வரும் தை அமாவாசை, தட்சிணாயன காலத்தில் வரும் ஆடி அமாவாசை தவிர புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் உயர்வானதாக சொல்லப்படுகிறது. காரணம், இந்த ஒரு அமாவாசையில் மட்டும்தான் பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதேபோல் எப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தையும் பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததும் இந்த மகாலய அமாவாசை தான். அதனால்தான் வருடத்தில் எந்த மாதத்தில் வரும் அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களை வழிபட தவறி இருந்தாலும் மகாலய அமாவாசை அன்று விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்தால் ஓராண்டு முழுவதும் அமாவாசை விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள். மகாலய அமாவாசையினுடைய பலன்களை பார்க்கலாம். மகாலய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் அதனை தணித்து அவர்களை மனதை குளிர வைத்து ஆசி பெறு பெறுவதற்கான முக்கிய நாளாகும். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை செய்வதால் பித்ருக்கள் நாம் செய்யும் வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள் என சொல்லப்படுகிறது. அதோடு ஓராண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கள் வழிபாட்டினை செய்த பலனும் நமக்கு கிடைக்கிறது. இந்த பலன்களை நாமும் பெறுவதற்கு மகால மகாலய அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுக்கிற முறையை பார்க்கலாம்.
மகாலய அமாவாசை அன்று பித்திருக்களின் முழு ஆசிகளையும் பெறுவதற்கு நாம் ஆற்றங்கரை அல்லது கடற்கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. குளக்கரை என்பது தேங்குகின்ற தண்ணீராகும். ஆனால் ஆறு மற்றும் கடல் நீர் என்பது நகரக்கூடியது. இதனால் இவைகளில் நீராடி அவற்றின் கரையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. அதேபோல் ஆற்றங்கரையில் மீன்கள் இருந்தால் அவற்றிற்கு பொருவா பொறி வாங்கி போடுவது மிகவும் சிறப்பு. பித்திருக்கள் மீன்கள் வடிவில் இருப்பதாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. அதனால் ஆறு, குளம் ஆகியவற்றில் இருக்கும் மீன்களுக்கு பொரியை உணவாக அளிப்பது சிறப்பு. நாளை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தர்ப்பணம் கொடுக்கும் நேரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு மகாலய அமாவாசை அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. உத்திரம் சூரியனுக்கு உரிய நட்சத்திரமாகும். சூரிய பகவானோ பித்திரு காரியங்களுக்குரிய பலன்களை தரக்கூடியவர் என்பதால் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு ஒன்பது முப்பது மணிக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து முடித்து விடுவது சிறப்பு. அதற்கு பிறகு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, இரண்டு மஞ்சள் வாழைப்பழம், சிறிது வெல்லம் ஆகியவற்றை தானமாக அளிக்க வேண்டும். பிறகு பசுமாட்டின் பின்புறம் தொட்டு வணங்கிவிட்டு வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டில் காலை பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரையிலான நேரத்திற்குள் பித்திருக்கள் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை இலை போட்டு பரிமாறி தீபாராதனை தூப தீபம் காட்டி படைக்க வேண்டும். பிறகு முதலில் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு யாராவது இளைய இயலாத நிலையில் இருப்பவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். இதில் காகம் இயலாதவர்கள் ஆகிய இருவருமே சனி பகவானை குறிக்கக்கூடியதாகும். இவர்கள் இருவருக்கும் உணவளிப்பதால் கர்மக்காரனான சனி பகவானும் நம்முடைய பித்திருக்களுக்கு மனமகிழ்வார். அவர்கள் இருவரும் உணவு அளித்த பிறகே மூன்றாவதாக நாம் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறை மகாலய அமாவாசை அன்று சடங்குகள் செய்தால் ஓராண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன் கிடைக்கும். நண்பர்களை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.